வந்தே மாதரம். இது வெள்ளைக்காரன் உப்புக்கு வரி விதித்திருக்க கண்டித்து மகாத்மா காந்தி தண்டி யாத்திரை போனார். இருபத்தி மூணு நாளில் இரநூத்தி நாற்பது மைல். எவ்வளவு? இருபத்தி மூணு நாள் இரு இரநூத்தி நாற்பது மைல் தண்டி யாத்திரைக்காக போனார். அது சுதந்திர போராட்டத்துக்கு மிகப்பெரிய உத்வேகம் கொடுத்தது. மார்ட்டின் லூதர் கிங்கெல்லாம் அதை கையில் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி உப்பு எண்பதாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அந்த உப்பு சத்தியாகிரகத்துக்கு எதிர்த்து போராடினதுனால. அது பாத யாத்திரை. அவர் போனது பாத யாத்திரை. ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம அண்ணாமலையும் ராகுல் காந்தியும் கோமாளி யாத்திரை ஆக்கிட்டாங்க. அண்ணாமலையும் ராகுல் காந்தியும் அதை வந்து கோமாளி யாத்திரை ஆக்கிட்டாங்க. இது நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு என்னுடைய ஐம்பத்தி ஆறாவது வயதில் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி எங்கள் ஊர் குரங்கணி, தூத்துக்குடி மாவட்டம் குரங்கணி தாமிரபரணியிலேருந்து கொஞ்சம் மண் எடுத்துக்கிட்டு மியூசியத்தில் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மண் எடுத்துக்கிட்டு இப்போ முப்பத்தி ரெண்டு நாள் நடந்தேன். அறநூற்றி சொச்சம் கிலோமீட்டர், அறநூற்றி சொச்சம் கிலோமீட்டருக்கு முப்பத்தி ரெண்டு நாள் என்னுடைய ஐம்பத்தாறாவது வயதில் நடந்தேன். அந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாந்தேதி ஆரம்பித்தேன். செப்டம்பர் மாதம் மூணாந்தேதி தினத்து திருநெல்வேலி பதிப்பில் எல்லா பத்திரிகையிலையும் பயங்கரமாக செய்தி வந்தது, பயங்கரமாக செய்தி வந்தது. அதுக்கப்புறமா ம மதுரையில் ஒரு உரைப்பு கொடுத்தாங்க, அது கொஞ்சம் சின்னதாக செய்தி வந்தது. அக்டோபர் ரெண்டாம் தேதி மகா மகாத்மா காந்தி சிலை மெரினாவில் முடிக்கிறேன். ஒரு பய செய்தியை போடலை போடலை. ஆனால் அப்போ நாங்கள் முடிக்கும்போது டி ராஜேந்தர் வந்தார், காரில் வந்தார். வந்த உடனே அங்கேருந்து ஒரு முப்பது பத்திரிக்கைக்காரங்க ஓடி போய் அவரை போயிட்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. உடனே கட்சிக்காரங்களாம் கத்துனாங்க, ஏன்டா நாங்கள்லாம் பாத யாத்திரை வந்தால் கண்ணு தெரியாது அவங்களுக்கு. ஆனாலும் இருட்டடிப்பு செய்யப்பட்டது என்னுடைய பாத யாத்திரை. இது என் தந்தை பூரண மதுவிலக்கு கோரி தன்னுடைய எழுபதாவது வயதில் எழுபதாவது வயதில் மா பெருந்தலைவர் காமராஜர் வீடு திருமலைப்பள்ளி ரோட்லேருந்து ஜூலை பதினஞ்சாந்தேதி ஆரம்பித்தார். அவர் பிறந்தநாள் அன்றைக்கி ஆரம்பித்து அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி மண்டபத்தில் முடித்தார். எண்பத்தி ரெண்டு நாள் நினைக்கிறேன். தமிழகம் பூரா சுற்றி போனார் அவர். நட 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 தான். அவர் காலில் கொப்பளமெல்லாம் வரல, அதில் ஜம்முன்னு நடந்து போனார். அது ஒரு பாத யாத்திரை. அதெல்லாம் நிஜமாகவே ஆத்ம திருப்திக்காக பூரண மதுவிலக்கு வேண்டும், மக்கள் படுற கஷ்டத்தை கண்டித்து போகணும் அப்படின்னு சொல்லி அதில் முதல்ல வர்றது தமிழ் நினைக்கிறேன். பக்கத்தில் இருக்கிற நாகராஜன், அவர் பின்னாடி எங்கள் அப்பா, என் ஒய்ஃபுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்தாங்க, பாத யாத்திரை வந்தாங்க. கடைசியில் அக்டோபர் ரெண்டாம் தேதி கன்னியாகுமரி காந்தி மண்டபத்தில் முடித்தாங்க. அந்த அது பாத யாத்திரை. உண்மையான ஆத்மா ஆத்மார்த்தமான கடமை உணர்வோடு தேசபக்தியோட மக்கள் மீது மக்கள் நலன் மீது சார்ந்த பாத யாத்திரை. இவனுக்கு இவங்க அப்பா செத்ததை பற்றியே கவலை கிடையாது. இல்லை, கண்டிப்பாக தெரியும் சோனியா மேடம் தான் அவங்க அப்பா சொல்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. இன்னும் தெரியலன்னா அவனை மாதிரி மாங்காய் மாலையே உலகத்திலே கிடையாது. அவர் வந்து மெக்கானிக் ஆகுறாரு, டிரைவர் ஆகுறாரு, செருப்பு தைக்கிறாரு, நெல் நடுறாரு. ஆறாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நடக்க போகிறாராம். ஆறாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நானும் எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அப்பா மகாத்மா காந்தி நடந்த மாதிரி நடந்தால் அடுத்த வருஷம் தான் முடிப்பார் அவர். ஆறாயிரத்தி இரநூறு கிலோமீட்டரை எங்கள் அப்பா மா மா தண்டி யாத்திரையில் மகாத்மா காந்தி நடந்த மாதிரி, எங்கள் அப்பா பூரண மதுவிலக்கு கோரி எண்பத்தி ரெண்டு நாள் நடந்த மாதிரி, நான் மணல் கொள்ளையை கண்டித்து முப்பது நாள் முப்பத்தி ரெண்டு நாள் நடந்த மாதிரி நடந்தால், அந்த மாதிரி நடந்தான்னா அடுத்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் முடிப்பான் பாத யாத்திரையை. ஆனால் கோமாளி யாத்திரை ஆக்கிட்டானுங்கள்ல. அடுத்தது மிகப்பெரிய கோமாளி இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான். விட்டு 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 வருவார். பாத யாத்திரைன்னா ஆரம்பித்தா கடைசி வரைக்கும் முடிக்கணும். ராமேஸ்வரத்தை ஆரம்பித்தோமா எங்கேயாவது அவங்களுக்கு வேண்டிய வீர சவர்கர் சிலை எங்கள் வேறு வச்சு அங்கே போய் முடிக்கலாம். அதை விட்டுட்டு கோமாளி மாதிரி அங்கங்கே ஊரில் போய் பெட்டிஷன் வாங்குற எத்தனை நடவடிக்கை எடுத்தாலும் தெரியல. ஆனாலும் ரொம்ப வேதனையோட பாத யாத்திரை என்ற மிகப்பெரிய ஒரு வலிமையான சத்திய ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை கோமாளி யாத்திரை ஆக்கிய ராஜீவ்காந்தியையும் அண்ணாமலையும் வன்மையாக கண்டிக்கிறேன். நடந்து நடங்கப்பா, கண்டிப்பாக நடங்க. தயவுசெய்து ஒரு ஐம்பது கிலோமீட்டராவது கால் வலிக்கிற மாதிரி நடங்க. அப்பப்போ இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணிட்டாங்க. பாத யா பாத யாத்திரையை கோமாளி யாத்திரை ஆக்கிட்டாங்க. இவன் வெடிச்சு சதறி செத்தான் ராஜீவ்காந்தி. ராகுலுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. யாருக்கு நம்ம பிஜேபிக்காரங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. சோனியா வீட்டு வாடகை கட்டலையா, பரவாயில்ல கட்டாமல் இருங்கம்மா, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்தியா தான் உலகத்திலே பெரிய வல்லரசு, பொருளாதார வல்லரசுன்னு காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் பாத யாத்திரையை கோமாளி யாத்திரை ஆக்கின மிஸ்டர் அண்ணாமலையும் மிஸ்டர் மிஸ்டர் ராகுலையும் வன்மையாக கண்டிக்கிறேன். ஜெய்ஹிந்த்.